அதிமுக பாஜக கூட்டணி பார்த்து முதலமைச்சருக்கு பயம் ஜுரம் வந்துருச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு.
முதல்வருக்கு விளம்பரம்
அது தனியாக நியூஸ் ஆகும், இதெல்லாம் போயிடுமேயா. முதலமைச்சருக்கு
வ- வயிற்று எரிச்சலுங்கிறாரு முதலமைச்சர்.
கேமராண்ணா சார்,
வைத்தறிச்சல்.
வயிற்று எரிச்சல்
கேமரா.
சரி, எங்கும் கோவமே வரலையே.
கோபம் வருது. அதிமுக பாஜக கூட்டணி வலுவான கூட்டணி அப்படின்னு.
சட்டமன்றத்தில் கூட பார்த்துருப்பீங்க, கோவப்பட்டு ஒரே காட்டு கத்தா கத்தனவர் அவர் தான். எங்கள் முதலமைச்சர் அனைத்தையும் உணர்ந்தவர். ஐம்புலன்களையும் அடக்கி சர்வசாதாரணமாக இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை வெற்றிகரமாக நடத்தி முடித்து காட்டினார். ஜனநாயகத்தின் பாதுகாவலர் என்பதற்கு சட்டமன்ற இறுதி நாள் ஒரு எடுத்துக்காட்டு. சட்டமன்றம் முடித்து விட்ட பிறகு இதுவரையில் இருந்த முதலமைச்சர்கள் கைகூப்பி வணங்கிவிட்டு செல்வார்கள். ஆனால் எங்கள் முதல்வர் இன்னார் இனியவர் என்று பாராமல் அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் அவருடைய இருக்கைக்கே சென்று கையை குலுக்கிவிட்டு நான் எந்த சூழலையும் சமாளிப்பேன் என்பதை வெளிப்படுத்துகின்ற வகமாக அன்றைய சட்டமன்ற நிகழ்ச்சி அமைத்து காட்டினார். பயம் என்பது மணிமங்கலத்தான் வாழ்க்கையிலே இருக்காது என்பது போல் எங்கள் மாண்புமிகு முதலமைச்சருடைய வாழ்க்கையில் பயம் என்பது என்னவென்று தெரியாது. உறுதியாக நிற்பார், உறவுக்கு கை கொடுப்பார், உரிமைக்கு ஓங்கி குரல் கொடுப்பார். ஒன்றியத்திற்கு எந்த வகையிலும் அடிபணிந்து செல்லாத ஒரு ஆற்றல் வாய்ந்த இரும்பு மனிதர் எங்கள் முதல்வர் எடப்பாடி தான். ஒரே நாளில் அமித்ஷா வந்து இங்கே உட்கார்ந்து அவருடைய ஆளுமையை காட்டி எதை எதையெல்லாம் காட்டி பணிய வைக்க முடியுமோ அதையெல்லாம் காட்டி பணிய வைத்து ஒரே நாளில் கூட்டணியை உறுதி உறுதி செய்துவிட்டு சென்ற அவருக்குத்தான் பயம் வயிற்றிலும் தெரிகிறது, கண்ணிலும் தெரிகின்றது. எங்கள் முதலமைச்சர் கண்ணை பார்த்தால் மின்சாரம் பாய்வதற்குண்டான தௌசண்ட் what மின்சாரம் அவர் கண்ணிலே இருந்து புறப்படுகின்றது. இதில் எதிரிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொசுங்குவார்கள்.
முதல்வருக்கு விளம்பர மோகம் வந்துட்டுதுன்னு தமிழிசை சவுந்தரராஜன் நேற்று நடந்த பாராட்டு விழாவில் பேசியிருக்காங்க சார்.
என்னது
முதல்வருக்கு விளம்பர மோகம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை நேற்று நடந்த பாராட்டு விழா பத்தி விமர்சிச்சிருக்காங்க.
இந்த பாராட்டை பொறுத்தளவில் தமிழிசை தன்னைத்தானே புகழ்ந்து கொள்பவர், மோடி மோடியினுடைய பிரதமருடைய வழிகாட்டுதலில் அவர் செயல்படுபவர், தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கின்ற ஒன்றிய அரசு மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு நேற்று எடுக்கப்பட்ட பாராட்டு என்பது பல்கலைக்கழகங்களாக சேர்ந்து எடுத்த பாராட்டு. முதல்வர் எடுத்த பாராட்டல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்த பாராட்டல்ல, அரசு எடுத்த பாராட்டல்ல. பாராட்டை என்றுமே விரும்பாதவர். நேற்றைய பேச்சிலே கூட பாராட்டை நான் என்றும் புறக்கணிப்பவன். நான் மிகு பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர்கள் கேட்டுக்கொண்டதால் இதற்கு இசைவு தெரிவித்தேன். நேற்றையது ச சமூகத்தில் ஒன்றிய ஜனநாயகத்தில் ஒரு பெரிய புரட்சி. ஒன்றியத்திற்கே தேவைப்படுகின்ற ஒரு வழிகாட்டுதலை தன்னுடைய சட்ட போராட்டத்தால் உறுதியான நடவடிக்கைகளால் ஆளுகின்ற அரசுகளுக்கு தவிர்த்து எதிர்கட்சிகளுக்கு இன்னல் விளைவிக்கின்ற ஆளுநர்களுக்கு ஒரு குட்டை வாங்கி கொடுத்தவர், ஒன்றியத்திற்கு வழிகாட்டியவர் எங்கள் முதல்வர் என்பதால் நேற்றைய பாராட்டு இன்னும் சொன்னால் காலம் முழுவதும் தூக்கி வைத்து முதல்வரை கொண்டாடுகின்ற போற்றுகின்ற பாராட்டுகளாக அமைய வேண்டும். நேற்று ஒரு நாளோடு அந்த பாராட்டு நின்றுவிடக்கூடாது. வயிற்றெரிச்சல் ச தமிழிசை சவுந்தரராஜன் இது போலெல்லாம் சொல்லுவார்கள். இன்னும் அக்னி வெயில் ஆரம்பித்திருக்கின்றது. இன்னும் போக போக இன்னும் அதிக வெப்பத்தோடு அவர் வார்த்தைகளை கக்குவார். நாங்கள் குளிர்ந்த காற்றை தேடி நடந்து கொண்டிருக்கிறோம். மக்களையும் குளிர்ச்சியாக அழைத்துச் செல்வோம்.